வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் kairaa KAIT coin பற்றின தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ரெண்டு முக்கியமான தகவல் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, ஸோ இன்னைக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி இன்னையோட 4% நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சு 3.5%ஆக மாறப்போகுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு விரைவாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய முடிவை வந்து எடுக்க ஆரம்பிங்க. ஸோ நான் நேரமே காலையிலே வீடியோ போஸ்ட் பண்ணலாம்னு நினச்சேன், பட் சுச்சுவேஷன் வந்து முடியலை. ஸோ அது என்ன ஆஃபர் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் மட்டும் பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட 7,000 ரூபாய் சம்பாதிச்சிருக்கேன், எந்த ஒரு வேலையுமே செய்யாமல். நம்ம தூங்கிட்டு இருந்தாலும் நமக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத நாம தான் முடிவு செய்யணும். ஸோ கிட்டத்தட்ட 588வது நாளாக நான் இன்னைக்கு கைரால வந்து பயணிச்சிட்டு இருக்கேன். நான் வாங்கி வச்ச KAIT காயினுக்கு எனக்கு தினசரி ROS வாலெட்டில் இன்கம் ஆட் ஆகிட்டு இருக்கு. அதை ஈஸியாக விற்று பணமாக்க முடியுது. நம்ம யாரையும் ரெஃபர் பண்ணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஸோ ஜென்யூனாக லாங் டைமாக எடுத்துகிட்டு போகிற ஒரு business ஐ நம்ம வந்து கரெக்டாக வந்து இறங்கி பண்ணோம் அப்படின்னா வேறு லெவலில் நம்ம முன்னேற்றம் அடைய முடியும். நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைய வைக்க முடியும். ஸோ நான் வந்து சம்பாரிச்சிட்டு இருக்கனால தான் உங்களுக்கு இந்த வாய்ப்பை பற்றி சொல்லிகிட்டே இருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஏர்னிங்ஸ் 33,057 காயின். ஸோ இவ்வளோ நான் சம்பாரிச்சிருக்கேன். பட் அது INR ரேட்டில் எவ்வளோ வருது பார்த்தீங்கன்னா 33,057 காயின் கிட்டத்தட்ட 89,667 ரூபா. கிட்டத்தட்ட 90,000 நான் சம்பாரிச்சிருக்கேன். அதனால தான் இந்த வாய்ப்பை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ எனக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த காயின் வெறும் 1.40 பைசாவுக்கு வாங்கினேன். அப்போது எனக்கு அவேர்னஸ் இல்லை. நான் ஒரு 10,000 காயின் தான் மொத்தமாக வாங்கியிருந்தேன். ஸோ எனக்கு நானே வந்து கற்றுக்கிட்டு நாலேஜ் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் பெரிய லெவலில் இதை business ஆக எடுத்து பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இப்போ தான் நான் வேறு லெவலில் சம்பாதிச்சிட்ருக்கேன். ஸோ நான் உங்களுக்கு வீடியோ ஃபார்மேட்டில் ஒவ்வொரு விஷயங்களும் நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். A to Z உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். கிரிப்டோனா என்னன்னு தெரியலனா கூட இப்போ நிறைய பேர் நம்ம டீமில் எனக்கு சம்பாதிச்சிட்ருக்கீங்க. ஸோ நீங்களும் சம்பாதிக்கலாம் என்ன போல். உடனே என்னுடைய நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா நிறையா பிளேலிஸ்ட் ஓப்பன் ஆகும். இதில் kairaa KAIT காயின்கிற பிளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா இதை பற்றின தினசரி அப்டேட்ஸ் எல்லாமே இதில் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே நீங்கள் A to Z தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே மோருங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லென்த்தாக ஓப்பன் ஆகும். அதில் KAIT காயினோட ரெஜிஸ்டர் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி நீங்களும் இன்னையிலேருந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ உங்களுக்கு தெரியலனா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில் எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காமனான குரூப் லிங்க் எல்லாமே இருக்குது. WhatsApp community, Telegram channel, WhatsApp channel, அது எல்லாத்துலேயும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. தினசரி அப்டேட்ஸ் எல்லாமே அதில் போஸ்ட் பண்ணுவோம்.
ஸோ முதல்ல நம்ம ஆஃபரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து நான் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன் அப்படிங்கிறத ப்ரூஃபோட உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ என்ன ஆஃபர் அப்படின்னா, இப்போது இன்றைக்குள்ளே நீங்கள் ஒரு 5 மணிக்குள்ளே ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ மேக்ஸிமம் முன்னாடியே வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், அப்போ தான் காயின் வாங்க முடியும். ஸோ ஒரு 10,000 காயின் வாங்குகிறோம் அப்படின்னா நமக்கு மாதம் 4%. நீங்கள் எத்தனை காயின், 1,00,000 காயின் கூட வாங்கலாம். மாதம் 4% ரிட்டர்ன் காயினாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ 10,000 காயின் நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். மாதம் 400 காயின் நமக்கு ROS வாலெட்டில் வந்து ஆட் ஆகும். ஸோ இதுவே 1,00,000 காயின்னா 4,000 காயின் வந்து நம்மளுடைய ROS வாலெட்டில் ஆட் ஆகும். இதுவே இன்றைக்கி 5 மணிக்கு பிறகு நாளைக்கெல்லாம் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா 10,000 காயின் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ROSல மாதம் 350 காயின் தான் ஆட் ஆகும். இதே 1,00,000 காயின்னா 3,500 காயின் தான் ஆட் ஆகும். 0.5% ப்ராஃபிட் பர்சன்டேஜை வந்து கம்பெனிலேருந்து குறைக்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த வாய்ப்பை பற்றி நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நேற்றைய தினம் நிறையா பேர் வந்துட்டு இதை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. ஸோ நீங்களும் பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா இப்போது ஜாயின் பண்ணினா அதிகப்படியான லாபம் இருக்கும். ஸோ நாளைக்கு ஜாயின் பண்ணால் லாபம் இருக்க தான் போகுது. பட் இருந்தாலும் அதை விட கொஞ்சம் அதிகமாக லாபம் இங்கே இந்த இடத்துல கிடைக்குது இல்லையா? ஸோ அதையே மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டு இருக்கேன். ஸோ நம்ம கெய்ராவை மெயினாக நம்பி பண்ணுறதுக்கான ரீசன், இது வெறும் டோக்கன் கிடையாது, இது வந்து கிரிப்டோ காயினாக மாறிடுச்சு. சரிங்களா? 3 வருஷத்தை கடந்து 4வது வருஷத்தில் அடி எடுத்து வச்சுருக்காங்க. வேறு லெவலில் ப்ராஜெக்ட் எல்லாமே லான்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. லைவாக இப்போ 6 ப்ராஜெக்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் நமக்கு லான்ச் ஆகும்போது அதனுடைய ஹிட்டு வந்து ஏற்படும் போது காயினோட ப்ரைஸ் படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. ஒரு ரூபாவில் லான்ச் ஆன காயின் இப்போ 2.71 பைசா போயிட்டு இருக்குது. ஸோ யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு லாபம் இங்கே இருக்குது. நீங்கள் நிலத்தை வாங்குறதுக்கும் தங்கத்தை வாங்குறதுக்கும் காட்டிலும் கிரிப்டோவை வாங்கி வச்சிங்கன்னா தான் பெரிய லெவலில் பொருளாதாரத்தில் மேம்பட முடியும். இப்போ இருக்க ட்ரெண்டிங் டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி நம்ம உழைப்பு போட்டால் தான் நம்ம சம்பாதிக்க முடியும், நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் சம்பாதிக்க வைக்க முடியும். ஸோ அதுக்காக தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ ஆல்ரெடி லைவில் பார்த்தீங்கன்னா so Kaira blockchain academy course வந்து நடந்துகிட்ருக்கு. kairaa blockchain அவைலபிளாக இருக்குது. யூனிகா ஹேர் சலூன் அவைலபிளாக இருக்குது. kairaa exchange வந்து அவைலபிளாக இருக்குது. விபே யூட்டிலிட்டி ஆப் அவைலபிளாக இருக்குது. பிக்னோ இ காமர்ஸ் ஆப் அவைலபிளாக இருக்குது. சோலார் NFT launch பண்ணிட்டாங்க டிசம்பர் மந்த்து. அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா OTT release பண்ண போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 11 இடங்களில் ஆஃபீஸ் அவைலபிளாக இருக்குது. 24/7 நமக்கு சப்போர்ட் இருக்குது. கேரளாவில் திருச்சூரில் ஆஃபீஸ் இருக்குது, ஆந்திராவில் சித்தூரில் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே என்ன வேணும்? கிரிப்டோவுக்குன்னு ஆஃபீஸ் இருக்குது. ஒரே காயின் வந்து பார்த்தீங்கன்னா kairaa டெக்ஸோ ப்ரைவேட் லிமிடெட் மட்டும்தான். ஸோ நீங்கள் நம்பி இறங்கி business வந்து பண்ணலாம், வேறு லெவலில் நீங்களும் சம்பாதிக்கலாம். ஸோ இப்போது என்னுடைய கைடு ஸ்டேக்கிங் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம ப்ராஜெக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடியது வேறு என்னவா வேண்டும்? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்கம் வாலெட் போய்க்கலாம். ஸோ அதை வந்து 3 கோடு இருக்குது, அதை டச் பண்ணிவிட்டு சம்மரிங்கிறத டச் பண்ணிக்கலாம். எவ்வளோ காயின் ஆட் இருக்குது எல்லாமே நம்ம இங்கே செக் பண்ணிக்க முடியும். ஸோ நேற்றைய தினம் ஜனவரி 31ஆம் தேதி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 30 காயின், அப்புறம் ஒரு 780, அப்புறம் ஒரு 240 காயின். நம்ம அப்படியே கால்குலேட் பண்ணிக்கலாம். 30 ப்ளஸ் 780 ப்ளஸ் 240 ப்ளஸ் அடுத்த பேஜ் போய்க்கலாம் 360, மைனஸ் இருக்கிறத விட்டுறலாம். அடுத்து 320, மேலே ஒரு 160. இப்போ அடுத்த பேஜ் வந்து போய்க்கலாம். ஸோ மைனஸில் இருக்கிறத விட்டுறலாம். 90, அதுக்கப்புறம் ஒரு 120, அடுத்து மேலே 31ஆம் தேதி 300 காயின், பிப்ரவரி 1 இன்னைக்கு 120 காயின். டோட்டலாக எவ்வளோ காயின் கிடச்சிருக்கு? நேற்றுக்கு இன்றைக்கி சேர்த்து 2520 காயின் வந்து கிடச்சிருக்கு. இப்போ நம்ம kairaa exchange ஐ ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே 2520 காயின் அப்படிங்கிறத நம்ம டைப் பண்ணிக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட 6835 ரூபா 50 பைசா. ரவுண்டாக சொல்லணும்னா 7000 ரூபா நான் சம்பாரிச்சிருக்கேன். எந்த வேலையுமே எந்த எஃபோர்ட்டுமே நான் இங்கே போடல. அவங்க வாட்டில் ஸ்டேக்கிங் போடுறாங்க, நமக்கு கமிஷன் ஆட் ஆகுது. யார் எங்கே ஸ்டேக்கிங் பண்ணாலுமே நமக்கு கமிஷன் ஆட் ஆகுது அப்படின்னா, ஸோ இந்த வாய்ப்பை பாருங்கள். ஸோ ஏன்னா இப்போ ஒரு முறை மட்டும் இல்லை, அவங்க ஒரு 3000 காயின் ஸ்டேக்கிங் போடுறாங்க அப்படின்னாலும் திரும்ப அவங்க எப்போ ரீஸ்டேக் பண்ணாலும் அவங்க திரும்ப காயின் வாங்கி போட்டாலும் நமக்கு அதில் கமிஷன் உண்டு. கிட்டத்தட்ட லெவல் வைஸ் 30% நம்ம சம்பாதிக்க முடியும். வேறு லெவலில் ஒரு business வாய்ப்பு நமக்கு கிடச்சிருக்கு. குறைஞ்சது 5000 காயினோ 10,000 காயினோ ஸ்டேக்கிங் பண்ணி வைங்க. ஸோ ஃப்யூச்சரில் கன்ஃபார்ம் யோசிப்பீங்க. இதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா டபுள் டிஜிட்டில் போனதுக்கப்புறம் நீங்கள் வாங்கலாம்னு நினச்சிங்கன்னா கன்ஃபார்ம் வாங்க முடியாது. ஏன்னா காயின் வந்து டிமாண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போவே நிறைய பேர் வந்துட்டு காயினை பயங்கரமாக வாங்கி ஸ்டேக்கிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ லட்சக்கணக்கான காயினை வந்து ஒரு சில நபர்கள்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பெரிய பெரிய இன்வெஸ்டர்ல எல்லாமே ஸோ 2 லட்சம் 5 லட்சம்னு காயின் வாங்கிக்கிறாங்க. ஸோ நம்ம சாதாரண மக்களும் நம்ம காயின் வாங்கி வச்சோம் அப்படின்னா தான் நம்மளும் எதனாச்சும் வந்து பெருசாக சம்பாதிக்க முடியும். ஸோ இந்த வாய்ப்பை பற்றி யோசிக்க ஆரம்பிங்க. ஸோ கிரிப்டோனா தெரியாமல் ஏதோ புதுசாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்க வேணாம். நானும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஸோ உள்ளே வந்ததுக்கு பிறகு தான் நம்மளும் இதில் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு A to Z நான் வந்து நம்ம டீமில் வரதுனால சப்போர்ட் பண்ண போகிறேன். எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ புதுசாக காயின் ஸ்டேக்கிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உடனே எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ மேக்ஸிமம் 3 மணி 4 மணிக்குள்ளே வந்து சொல்லுங்கள். அப்போ தான் காயின் நம்ம வாங்க முடியும். சடனாக நம்ம காயின் வாங்க முடியாது. ஸோ சிம்பிளாக ஸ்டேக்கிங் பிளானை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னா, ஸோ இப்போ வந்து 2 வருஷ பிளான் 42% வந்து கிடச்சிட்ருக்கு. 3 வருஷ பிளான் 48% கிடைக்குது. பட் இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, புது பிளானில் 2 வருஷம் பிளான் 36%ஆக மாற்ற போகிறாங்க. 3 வருஷத்து பிளானை 42%ஆக மாற்ற போகிறாங்க. ஃபிக்ஸட் ப்ளூ டைமண்ட் பிளானை 3 வருஷ பிளானை 54ங்கிறத 48%ஆக மாற்ற போகிறாங்க. ஸோ ரொம்ப வந்து கொஞ்சம் குறைவாக வந்து நமக்கு பர்சன்டேஜ் கிடைக்கிற மாதிரி பண்ண போகிறாங்க.
ஸோ அந்த ப்ராஃபிட் வந்து நமக்கு பழைய பிளானே கிடைக்கணும்னா இன்றைக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10,000 காயின் வாங்குகிறோம் அப்படின்னா நமக்கு 48% ரிட்டர்ன் 3 வருஷ பிளான். அப்போ 14,800 காயின் கிடைக்கும். அந்த 14,800 காயினை திரும்ப ரீஸ்டேக் பண்ணுறோம் அடுத்த வருஷம் அப்படின்னா அந்த காயினுக்கு 7,104 காயின் கிடைக்கும். டோட்டல் பண்ணால் 21,904 காயின் நமக்கு ரெண்டாவது வருஷம் முடிவில் இருக்கும். அந்த 21,904 காயினும் ஸ்டேக்கிங் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அந்த காயினுக்கு ரிவார்ட் காயினாக 10,514 கிடைக்கும். ஆக மொத்தம் மூணாவது வருஷம் எண்டிங்கில் நமக்கு 32,417 காயின் இருக்கும். நம்ம வாங்கி வைக்கிறது என்னமோ 10,000 காயின், நமக்கு கிடைக்கிறது என்னமோ 32,417 காயின். இப்போக்கி ரேட் வந்து 2.70 பைசா போயிட்டுருக்கு. ஸோ இதே ப்ரைஸ் வந்து போயிட்டு இருந்தாலும் கூட உங்களுக்கு 20,000 காயின் எக்ஸ்ட்ரா தான் இருக்க போகுது. அப்போ உங்களுக்கு அந்த இடத்துல லாபத்தோடு தான் இருக்க போகுது. நமக்கு 100 மடங்கு லாபம் தரக்கூடிய business cryptocurrency மட்டும்தான். இங்கே லாஸுங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ நம்ம வந்து ஜஸ்ட்டு சொல்கிறோம் 2.70 இருந்தால் உங்களுக்கு 2 மடங்கு லாபம். ஒரு வேளை 5 ரூபா போகுது அப்படின்னா உங்களுக்கு அங்கே 5 மடங்கு லாபம். ஒரு வேளை 10 ரூபா போகுது அப்படின்னா 10 மடங்கு. ஸோ அந்த டயத்தில் பயங்கரமாக ரேட் இன்க்ரீஸ் ஆச்சு, டபுள் டிஜிட் ஆகிடுச்சுன்னா அதனுடைய வேல்யூவே வேறு லெவல் தான். நீங்கள் 25,000 kait காயின் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 வருஷம் முடியும் போது கிட்டத்தட்ட 1,02,508 காயின் வந்து கிடைக்கும். ஸோ அப்போ யோசிச்சு பாருங்கள், வெறும் 25,000 காயினை வச்சு நம்ம 1,00,000 காயின் சம்பாரிச்சிருப்போம். அப்போ அதை விற்றோம்னா நமக்கு லாபம் இருக்குமா இருக்காதா? நம்ம 1,00,000 காயின் ஸ்டேக்கிங் போகிறோம் அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட 4,10,000 சில்லற காயின் வந்து 3 வருஷம் முடியும் போது கிடைக்கும். 1,00,000 காயினுக்கு 3 லட்சம் காயின் எக்ஸ்ட்ரா கிடைக்குது. அப்போ எக்ஸ்ட்ரா கிடைக்கிற காயினை விற்றோம்னா நமக்கு எந்த அளவுக்கு லாபம் இருக்கும்? ஸோ லாபத்தோடு தான் நம்ம வெளியே போக போகிறோம். ஸோ ரெஃபரல் வைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30% வரைக்கும் நம்ம இதில் வந்து சம்பாதிக்க முடியும். வேறு லெவலில் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு kait காயினில் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ நம்ம kait காயினில் அவார்ட் அண்ட் ரிவார்ட்லாம் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட்டும் செய்யும்போது cellphone, laptop, e bike, car, so இந்த மாதிரி வீடு, ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு அவார்ட் அண்ட் ரிவார்ட்லாம் வந்து நேரில் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. லாஸ்ட்டு டிசம்பர் மாதம் ஆனிவர்சரி, தேர்ட் இயர் ஆனிவர்சரியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இதை அச்சீவ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. காரு, இ பைக்லாம் வந்து கொடுத்தாங்க. ஸோ அதை நான் நேர்லேயே பார்த்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது இது எல்லாமே உண்மைதான். ஸோ கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க, அதை தான் நான் சொல்ல முடியும். ஸோ kait காயினை நம்ம பண்ணுறதுக்கான ரீசன் 8 வகையான வருமானம் இருக்குது. இதில் ஸ்டேக்கிங் இன்கம் இருக்குது, referral income, restaking income, club reward, leadership bonus, royalty bonus, mentor bonus, fixed salary plan, இந்த மாதிரி ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குது. ஸோ கிடைச்ச வாய்ப்பை நம்ம தான் பயன்படுத்திக்கணும். ஸோ தவறாமல் பயன்படுத்திக்கங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.